ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று சுமார் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். நாட்டின் ஏற்றுமதியை அதிகரிக்க வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு உரிய நேரத்தில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். காசா பகுதியில் கிறிஸ்தவ தேவாலயம் மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலுக்கு அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். ஃப்ரீ ஸ்டைல் கிராண்ட்ஸ்லாம் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று சுமார் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இதற்காக அம்மாநிலத்தின் மோத்திஹரி சென்ற பிரதமர் பிரம்மாண்ட சாலை பேரணியில் பங்கேற்றார். அப்போது மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மோத்திஹரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தர்பங்காவில் அமைந்துள்ள மென்பொருள் பூங்காவை தொடங்கி வைக்கும் பிரதமர் நான்கு அம்ரித் பாரத் ரயில் சேவைகளையும் தொடங்கி வைக்கிறார். பின்னர் இன்று மாலை மேற்குவங்க மாநிலம் துர்காபூர் செல்லும் பிரதமர் அம்மாநிலத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள சுமார் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டின் ஏற்றுமதியை அதிகரிக்க வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். 61 நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்களின் வர்த்தக பிரிவு தலைவர்களுடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடிய அவர், சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதியை ஊக்குவித்தல், சந்தை அணுகுமுறை உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து கேட்டறிந்தார். இந்தியாவின் வர்த்தகம் மற்றும் பொருளாதார கொள்கைகளை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அறிந்து கொள்வதற்கான முதல் இடமாக இந்திய தூதரகங்கள் திகழ வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தினார். உலக வர்த்தக அமைப்பு போன்ற பன்னாட்டு அமைப்புகளில் வேளாண்மை, உணவு பாதுகாப்பு மற்றும் மீன்வள தொழில்களுக்கு வழங்கப்படும் மானிய உதவிகளை எடுத்துரைப்பதில் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் தூதரக அதிகாரிகளை திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டார். சுரங்கங்களிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் நிலக்கரியை விரைவாக கொண்டு செல்ல ஏதுவாக ரயில் கட்டமைப்பு வசதிகளை கோல் இண்டியா நிறுவனம் வலுப்படுத்தி வருவதாக நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இதன் ஒரு பகுதியாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள கர்ஷியா, தரம் ஜெய்கார் மற்றும் கரே பெல்மா இடையே 132 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகள் நிலக்கரியை எடுத்துச் செல்வதில் உள்ள தடைகளை அகற்றி சுமூகமான போக்குவரத்தை உறுதி செய்யும் என்றும் திரு கிஷன் ரெட்டி குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த அனைத்துக் கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில், நாளை மறுநாள் அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்திருப்பதை சுட்டிக்காட்டினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அரசியல் சாசன கட்டமைப்பை மாற்ற முயற்சிப்பதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கூறிவரும் குற்றச்சாட்டை திட்டவட்டமாக மறுத்த திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில்தான் அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதற்காக அரசியல் சாசனம் மாற்றப்பட்டதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீருக்கு உரிய நேரத்தில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள அவர், இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏற்கனவே வாக்குறுதி அளித்திருப்பதாகவும் அது நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளிப் பயணம் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சிக்கு ஊக்கம் அளிப்பதாக அமையும் என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகள் குறித்த விவரங்கள் கடைக்கோடி மக்களையும் சென்றடைவதை உறுதி செய்ய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த தீர்வுகளை ஆராயுமாறு தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜூ வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் தகவல் ஒலிபரப்பு சார்ந்த செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் தொடர்பான புத்தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் கலந்துரையாடிய அவர், அரசு திட்டங்கள் குறித்த தகவல்கள் அனைத்து மொழிகளிலும் அந்தந்த பகுதி மக்களை சென்றடைய செய்வது அவசியம் என்று தெரிவித்தார். மதுபான முறைகேடு தொடர்பான வழக்கில் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் திரு பூபேஷ் பாகலின் மகன் திரு சைத்தன்யாவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் இன்று சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் விசாரணை நடத்தி வரும் அமலாக்கத்துறையினர் தங்களுக்கு கிடைத்த புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த சோதனையை மேற்கொண்டுள்ளனர். ராய்ப்பூர், பிலாய் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடைபெறுவதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது இந்தியாவின் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழ்நாடு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாடு சுதந்திரம் அடைந்த பின் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டபோது சென்னை மாகாணம் என்ற பெயரில் இயங்கி வந்த தமிழகத்திற்கு 1967ஆம் ஆண்டு இதே நாளில் தமிழ்நாடு என பெயர் சூட்டுவதற்கான தீர்மானத்தை அப்போதைய முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா சட்டப்பேரவையில் கொண்டு வந்ததை நினைவுகூரும் வகையில் இந்நாள் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆண்டாண்டு காலமாய் இருந்து வந்த கனவு நனவான நாள் என்று தெரிவித்துள்ளார்.
பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் தமிழக வடக்கு மண்டல பயிற்சி முகாம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள குனிக்காந்தூரில் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை தொடங்கி வைத்து பேசிய மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சாரண இயக்கத்தில் பணியாற்றும் மாணவர்கள் பேரிடர் காலங்களில் மனிதர்களையும் உயிரினங்களையும் பாதுகாக்க தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் உடைய மோட்டோ வந்து பி ப்ரிப்பேர்ட், ஆயத்தமாக இரு என்று நாம் சொல்லியிருக்கோம். ஆயத்தமாக இரு என்று சொன்னால் இந்த போருக்கு நாம் ஆயத்தமாக இருப்பது என்பது பொருள் அல்ல. ஒரு இயற்கை பேரிடர் வருகிறது என்று சொன்னால் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதே போன்று மற்ற உயிர்கள் கால்நடையிலிருந்து மனித இனமாக இருந்தாலும் சரி, அனைவரையும் காக்கக்கூடிய விதத்தில் மனதளவிலும் சரி உடலளவிலும் நாம் நம்மை தயார் செய்வதற்கான ஒரு பயிற்சியாகத்தான் இது போன்ற பயிற்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. த்ரீ ஃபிங்கர் சல்யூட் நாம் அடிக்கிறோம். நாட்டை நாம் பாதுகாப்பதற்கு, பிறருக்கு உதவி செய்வதற்கு சாரண சாரணி இயக்கத்தினுடைய சட்ட திட்டங்களை பின்பற்றுவது என்று ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் நாம் எதை சார்ந்து நம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் நீங்க வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான்.
பரஸ்பர நிதி முதலீட்டாளர்கள் குறித்த விவரங்களை ஆய்வு செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் அஞ்சல் துறை மற்றும் இந்திய பரஸ்பர நிதி சங்கத்திற்கிடையே கையெழுத்தாகியுள்ளது. இதன்படி பரஸ்பர நிதி முதலீட்டாளர்கள் தங்களது KYC படிவத்தை பூர்த்தி செய்ய அஞ்சல் துறை ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு தனியார் ஒத்துழைப்பு மூலம் புதுமையான சேவைகளை வழங்குவதென்ற உறுதிப்பாட்டை இந்த ஒப்பந்தம் பிரதிபலிப்பதாகவும் பரஸ்பர நிதி முதலீட்டாளர்களுக்கு இது உகந்ததாக இருக்கும் என்றும் அஞ்சல் துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் மூலம் பஞ்சாப் மாநிலத்திற்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்கும் முயற்சியை எல்லை பாதுகாப்புப் படையினர் முறியடித்துள்ளனர். கடந்த சில தினங்களில் போதைப் பொருட்களுடன் ஃபெரோஸ்பூர் பகுதிக்குள் நுழைந்த 6 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு சுமார் 10 கிலோ எடையுடைய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அப்பகுதியில் எல்லை பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் எமது ஜலந்தர் செய்தியாளர் தெரிவிக்கிறார். காசா பகுதியில் கிறிஸ்தவ தேவாலயம் மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலுக்கு அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். அங்குள்ள தி ஹோலி ஃபேமிலி தேவாலயம் மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்ததுடன் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதற்கு கத்தோலிக்க மதத் தலைவர் போப்பாண்டவர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். லாஸ் வேகாஸில் நடைபெற்று வரும் free style grand slam chess போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இப்போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் அவர் உஸ்பெகிஸ்தானின் நோடிர்பெக்கை வென்றார். மெக்சிகோவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், அமெரிக்காவின் ரீ ஸ்டால்டர் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 7-5, 6-1 என்ற செட் கணக்கில் மெக்சிகோவின் மேனுவல் சான்செஸ், ஆஸ்திரேலியாவின் பெர்னார்ட் டோமிக் இணையை வென்றது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சீல் தேசாய் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 6-3, 6-0 என்ற செட் கணக்கில் சீனாவின் Q U யை வென்றார். ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று சுமார் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நாட்டின் ஏற்றுமதியை அதிகரிக்க வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு உரிய நேரத்தில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். காசா பகுதியில் கிறிஸ்தவ தேவாலயம் மீது இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலுக்கு அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். Free style grand slam chess போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.